இந்த ஆண்டு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசைக்கு இரட்டிப்பு சிறப்பு இருக்குதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு காரணான சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையே இந்த அமாவாசை திதி சேர்ந்து வருவது தாங்க. மேலுமே இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நல்ல நேரம் என்ன, படையல் போட வேண்டிய நல்ல நேரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை நம்ம எல்லோருக்குமே புரியும்படி சொல்லப்போனால் இது மிகப்பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மற்ற அமாவாசை நாட்களில் நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ தெரியாதுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பண வழிபாடுகளை செய்ய வேணுங்க. அவர்களுக்கு படையல் போட்டு வழிபாடுகளையும் மன நிறைவோடு செய்து முடிக்க வேணுங்க. இதில் எந்த குறையும் நம்ம வைக்கக்கூடாது. மேலுமே இது நம்ம எல்லோருமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இருந்தாலும் நாளைய தினம் வரக்கூடிய மகாளய அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு சிறப்புகளை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு காரணான சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த அமாவாசை திதி வந்திருப்பது தாங்க. சூரியனை முன்னிலையில வைத்து தான் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் செய்ய வேணுங்க. அப்படிப்பட்ட ப சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் அமாவாசை, அதாவது மகாளய அமாவாசை வந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசையை நம்ம தவற விட்டோம்னா அது மிகப்பெரிய பாவமாகவும் சொல்லப்படுது. மகாளய அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை தர்ப்பணம் கொடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரமாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு சூரிய உரை வருதுங்க. கூடுமான வரைக்கும் இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முயற்சி செய்யுங்க. மேலுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஆற்றங்கரை ஓரம், கடற்கரை, பிரபலமான கோவில்கள், குளக்கரைகள் எல்லாம் இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய சாங்கியமானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே அதாவது இதற்காக பிரத்யேகமான பிராமணர்கள் அந்த இடத்துலயே இருப்பாங்க. அவர்களை நீங்கள் வைத்து கூட நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுடைய குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க இதை தவறு விடாமல் செஞ்சிடுங்க. பிராமணரை வைத்து இந்த தர்ப்பணம் கொடுக்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு தாம்பூலத்தட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மகாளய அமாவாசை நாளில் படையல் போட்டு வழிபடுவதற்கு ஏற்ற நேரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று டு பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரையிலான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முடிந்தவங்க அந்த நேரத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போட்டு வழிபடலாங்க. இதை தவற விட்டவங்க ஞாயிற்றுக்கிழமை நாள் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து இரண்டு மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபடலாங்க. மேலுமே ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சூரிய ஓரையும் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் படையல் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு டு ஒன்று முப்பது மணி வரையிலான நேரத்தில் யமகண்டம் வருதுங்க. அதனால் இந்த நேரத்தில் முன்னோர்கள் படையல் போட்டு வழிபடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே மறைந்த உங்களுடைய முன்னோர்கள் யமலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த பதினஞ்சு நாளும் மகாலய பட்ச நாட்கள்ல முன்னோர்கள் இந்த பூமியில தான் இருப்பாங்க. அதுவும் உங்களுடைய வீட்டில் தான் இருப்பாங்க. அவர்களை நீங்கள் அழைக்கவே தேவையில்லைங்க. மேலுமே உங்களுடைய வீடு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய பசியை ஆற்றி மீண்டும் அவர்களை பித்ருலோகத்திற்கு அனுப்புவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க திதி தர்ப்பண வழிபாட்டை நாளே செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவ உங்களுடைய கைகளால் பத்து பேருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாங்க. அதுவும் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய மனதை மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நீங்கள் செய்வதனால உங்களுடைய முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்குங்க. உங்களால் இப்படி ஏரி குளங்களுக்கு போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க உங்களுடைய வீட்டிலேயே கூட உங்களுடைய முன்னோர்களுக்கு எளிய முறையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதற்கு என்ன செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சூரிய உதயத்துக்கு பிறகு நீங்கள் குளித்து விட்டு ஒரு நிமிடம் மனதார உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய வீட்டில் தர்ப்பணம் செய்ய ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்க வேணும். அந்த தாம்பூலத்துக்கு மேலே வலது கை கட்டை விரல் ஆள்காட்டி விரலுக்கு நடுவில் கொஞ்சமாக கருப்பு எள் வைத்து நீர் ஊற்றி முன்னோர்கள் அனைவருடைய பெயரையும் சொல்லி மூன்று முறை நீங்கள் அதன் மீது நீர் தெளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு இந்த நீரை கால்படாத இடத்துல ஆறு, குளம், ஏரி, கிணறு போன்ற நீர்நிலைகளில் கொண்டுட்டு போய் நீங்கள் ஊற்றிவிட வேணும். நான் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை என்னுடைய முன்னோர்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு மனதால் நினைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த வழிபாடு செய்யும்போது நீங்கள் தெற்கு பார்த்தபடி உங்களுடைய முன்னோர்களுடைய படத்தை வைத்து அதற்கு பக்கத்தில் ஒரு அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். முன்னோர்கள் படத்துக்கு துளசி மாலையை நீங்கள் போட வேணுங்க. அதற்கு பிறகு சாம்பிராணி தூபம் காட்ட வேணும். ஒரு நிறை சொம்பு நீர், வெற்றிலை பாக்கு, இரண்டு வாழைப்பழம், மல்லிகைப்பூ கொஞ்சமாக எடுத்து வைக்க வேணுங்க. நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு படையல் போடும்போது அந்த படையலில் வாழைக்காய் பொரியல், உளுந்து வடை கண்டிப்பாக இருக்க வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சாதத்தில் கொஞ்சமாக தயிர், கருப்பு எள் கலந்து காக்கைக்கு நீங்கள் கிழக்கு திசையில பார்த்தபடி நீங்கள் உணவு வைத்து அதன் மீது நீங்கள் நீர் தெளிக்க வேணுங்க.
பசுவிற்கு நீங்கள் அன்றைய நாளில் அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாங்க. இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். மேலுமே நாய்களுக்கு உணவு அளிக்கலாங்க. நீங்கள் அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்களுக்காக ஏற்ற வேணுங்க அந்த தீபத்தை. அதற்கு பிறகு நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லது. கிரகணம் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலுமே மிகவும் முக்கியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என வருஷத்திற்கு நான்கு இல்லைன்னா ஐந்து கிரகணமானது நிகழுங்க. மேலுமே கிரகணம் நிகழக்கூடிய சமயத்தில் எல்லா கோவில்களுடைய நடையானதும் சாத்தப்பட்டிருக்கும். கிரகண காலத்தில் எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால் இந்த சமயத்தில் மந்திர ஜபம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தொம்போது மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி ஒரு மணி வரைக்கும் கிரகணமானது நிகழ இருக்குதுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நள்ளிரவு ஒன்று பதினோரு மணிக்கு கிரகணமானது உச்சமடையும் அப்படின்னு விஞ்ஞானிகளால் அறிவிக்கப்பட்டிருக்குது. மேலுமே இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ்வதால் இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தான் மகாளய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலான நேரத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இரவு ஒன்பது முப்பதுக்கு மணிக்கு முன்பாகவே உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. அதே சமயத்துல செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நவராத்திரி பண்டிகையானது தொடங்க இருக்குது. இருந்தாலும் கொலு வைக்கக்கூடிய சில பேர் அமாவாசை நாளில் தான் சில பொம்மைகளை எடுத்து வைக்கும் பழக்கம் வச்சிருப்பாங்க. ஆனால் அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் நிகழ இருப்பதால அன்றைய நாளில் கொலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை கிரகணம் முடிந்த பின்னாடி உங்களுடைய வீட்டை மஞ்சள் மற்றும் கல்லுப்பு கலந்த நீரில் நீங்கள் உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்த பிறகு நீங்களும் மஞ்சள் கல்லுப்பு கலந்த நீரில் குளித்து விட்டு வழக்கமான பூஜையை நீங்கள் செய்யலாங்க. அதற்கு பிறகு கொழு படிகளை நீங்கள் அடுக்கலாங்க. அதற்கு பிறகு பொம்மைகளை வைக்க வேணுங்க. மேலுமே புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா மற்ற மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் மட்டும்தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் வருஷத்தில் ஒரே ஒரு முறை புரட்டாசி மாதத்தில் தாங்க அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய பதினஞ்சு நாட்களும் தினமும் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்குரிய காலமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இதுவரை முன்னோர்களை வழிபடாத இருந்த பாவமும் முன்னோர்கள் யாருக்காவது தர்ப்பணம் கொடுக்காமல் விட்டிருந்தோம்னா அவர்களுடைய ஆத்மா துன்பப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கும். மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் பல தலைமுறை முன்னோர்கள் அது சென்றடையும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you friends. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க.